படிச்ச வாத்தியாரை விட எப்போதும் படிக்கின்ற வாத்தியாருடன் அடிக்கடி மாணவர்கள் பயணப்பட வேண்டும் என திரைப்பட இயக்குநர் சமுத்திரக்கனி தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் என்ற +2 மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறினார்.
அந்த பக்கம் 90, இந்த பக்கம் 100, நாங்க ரெண்டுமே 100 100 தான். எல்லாருக்குமே ஒரு நோட்டு கொடுத்தாங்களா? எத்தனை பேர் அதுல எழுதுனீங்க? எத்தனை பேர் ராக்கெட் விட்டீங்களா? அந்த பக்கம் நிறைய ராக்கெட் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது. நான் பள்ளிக்கூடத்துக்கு போன ஞாபகம் வந்துச்சு. வெள்ளை சட்டை, ப்ளூ கலர் டவுசர், 12வது வரைக்கும் டவுசர் தான் கொடுத்தாங்க, பேண்ட் போட பேண்ட் கொடுக்கவே இல்லை. என்னுடைய ஆசிரியர் நினைவுக்கு வந்தார்கள். என்னன்னா, என்னுடைய ஆங்கில ஆசிரியர் எனக்கு நினைவுக்கு வந்தார். ஆசிரியர்கள் தான் இரண்டாம் தாய் தந்தையர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னைய வளர்த்ததெல்லாம் வந்து என்னுடைய ஆசிரியர்கள் தான். முதல் முதல்ல நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது என்னை கையை காலை கட்டி தூக்கிட்டு போவாங்க, அவ்வளவு சேட்டை பண்ணுவேன். 5வது வகுப்புக்கு பிறகு எனக்கும் ஆசிரியர்களுக்குமான அன்பும் காதலும் ரொம்ப ஆழமாயி நான் 8வது படிக்கும் போதே கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஆங்கில ஆசிரியர் வந்து ஏதோ வீட்டு பாடம் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆங்கிலம்னாலே பயம். இப்ப பயம் இல்லை, நம்மளை பயமுறுத்தி வச்சிருந்தாங்க, பயப்படாதீங்க. எல்லாரும் வீட்டு பாடம் எழுதுறாங்க, நோட்டு வைக்கிறாங்க. நானும் என்னுடைய ஆங்கில நோட்டுல ஒரு கதை எழுதியிருக்கேன். வாத்தியார் தெரிஞ்சா வெளுத்துவாருன்னு சொல்லி எல்லாரும் நோட்டு வச்சதுக்கப்புறம் அடியில போய் வச்சேன். எங்க சார் வந்தோடனே அடியிலிருந்து உருவிட்டாரு. உருவி எடுத்து பார்க்கிறாரு, பார்த்தா உள்ள ஒரு கதை இருக்கு. அதான் நான் எழுதுன முதல் கதை. என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க வாத்தியார்? எங்க சார் என்ன பண்ணாருன்னா, டேய் இங்க வாடா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. நான் போய் நின்னேன். நான் கதை எழுதிருக்காண்டா, சத்தமா படுறா அப்படின்னாரு. எல்லாரும் அவன் படிக்கிறத கேளுங்க அப்படின்னாரு. நான் படிச்சேன். என்னுடைய சக நண்பர்கள் எல்லாருமே அதை கேட்டாங்க. கடைசியா எங்க சார் சொன்னாரு, அவனுக்கு கை தட்டுங்கடா அப்படின்னாரு. அந்த அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த முதல் முறை எனக்கு என் ஆசிரியர் கொடுத்த ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல, அதுதான் என்னை அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயர்த்துச்சு. அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் என்ன அடிச்சிருந்தாருனாலோ, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தாருனாலோ, எனக்குள்ள இருந்த கதாசிரியர் இறந்து போயிருப்பான். அந்த ஆசிரியரை இப்ப நான் நினைவு கூர்றேன். ஒவ்வொரு முறையும் அந்த ஆசிரியர் என் முன்னாடி வருவார், என்னை ஆசீர்வதிப்பார் ஒவ்வொரு கதை எழுதும் போதும். இப்பவும் நல்லா இருக்காங்க. நான் அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்றேன். சரி, வாங்க விஷயத்துக்கு. +2 எழுத போறீங்களா? போற வரவங்களாம் அட்வைஸ் பண்ணுவான். ஆமா, உங்களுக்கு போன் வாங்கி பையில போன் அதுக்கு இப்போ போன் பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம். அது ஒரு வியாதி ஆகி போச்சு இப்போ போனு. போன் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருந்து பாருங்க. அதான் முன்னாடி எல்லாம் நம்ம வீட்டுல அப்பா அம்மா இருப்பாங்க தெரியுமா, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் விரதம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் போனை தொட மாட்டேன், போன்ல எதுவும் பார்க்க மாட்டேன், ஒரு நாள் இருங்க, அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. சரியா? டிஜிட்டல் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருக்கு. சரி, இப்ப எல்லாரும் பயமுறுத்துறாங்க, போறோம் வரவங்களாம் அட்வைஸ் பண்றாங்க. நமக்கு பயமா இருக்கா? இருக்கா? பயப்படாதீங்க, ஜாலியா இருக்கும். எல்லாரும் 100 மார்க் வாங்கிட்டா யார் தான் 90 வாங்குறது, 80 வாங்குறது, 70 வாங்குறது?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் +2 மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் +2 மாணவர்களுக்கான மேற்படிப்பிற்கான கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கலியமூர்த்தி, கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு, திரைப்பட இயக்குநர் சமுத்திரக்கனி ஆகியோர் கலந்து கொண்டு கல்வி வழிகாட்டுதலில் உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
செல்போன் அனைவரையும் அந்நியர் ஆக்கிவிட்டது என்று திரைப்பட இயக்குநரும் நடிகருமான சமுத்திரகனி கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்றத்திற்குட்பட்ட அரியலூர் அரசு பள்ளியில் 3000 மாணவர்கள் பங்கேற்ற உயர்கல்வி குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. வாங்க பேசலாம் என்ற தலைப்பில் கள்ளக்குறிச்சி ஆட்சியர் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களை MLA வசந்தம் கார்த்திகேயன் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைமை இயக்குநர் ராஜேந்திரன், ஓய்வு பெற்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி உள்ளிட்டோர் மாணவர்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட இயக்குநரும் நடிகருமான சமுத்திரகனி தனது பள்ளி ஆசிரியரின் ஊக்கத்தால் திரைப்பட இயக்குநராக உயர்ந்ததாக கூறினார்.
நான் கதை எழுதியிருக்காண்டா, சத்தமாக படுறா அப்படின்னாரு. எல்லாரும் அவன் படிக்கிறத கேளுங்க அப்படின்னாரு. நான் படித்தேன். என்னுடைய சக நண்பர்கள் எல்லாருமே அதை கேட்டாங்க. கடைசியாக எங்கள் சார் சொன்னார், அவனுக்கு கை தட்டுங்கடா அப்படின்னாரு. அந்த அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த முதல் முறை எனக்கு என் ஆசிரியர் கொடுத்த ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல, அதுதான் என்னை அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயர்த்துச்சு. அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் என்ன அடிச்சிருந்தாருனாலோ, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தாருனாலோ, எனக்குள்ள இருந்த கதாசிரியர் இறந்து போயிருப்பான். அந்த ஆசிரியரை இப்ப நான் நினைவு கூர்றேன். ஒவ்வொரு முறையும் அந்த ஆசிரியர் என் முன்னாடி வருவார், என்னை ஆசீர்வதிப்பார் ஒவ்வொரு கதை எழுதும் போதும். இப்பவும் நல்லா இருக்காங்க. நான் அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்றேன்.
வசந்தம் கா கார்த்திகேயன் ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய மாணவர்களுக்கு ஒரு சிறந்த அப்பாவாக, ஒரு தலைவராக இந்த இடத்திலே திகழ்கிறார் என்பது மகிழ்ச்சிக்குரியது. அது மிக்க முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, தேர்வுக்கு முன்னாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தி அனுப்ப வேண்டும், ஆசிரியர்களை உற்சாகப்படுத்தி அனுப்ப வேண்டும் என்று நினைத்தது. 2700 மாணவர்களோடு இப்ப பேசல, 2700 குடும்பங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த 2700 குடும்பங்கள் மூலமாக இந்த தொகுதி முழுக்க இருக்கிற மக்களுக்கு இந்த அரசு உங்களுக்காக நிற்கும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய மிக முக்கியமான பணியாக இந்த பணியை நான் பார்க்கின்றேன்.
ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது பயங்கர ஹாப்பி டார்லிங், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எனர்ஜி, உங்கள் பாசிட்டிவ் வைப் தான். வந்தப்போ அங்கேருந்து ஊர்லேருந்து வந்துட்டு இருந்தோம். அண்ணனை பற்றி, கார்த்திகேயன் அண்ணனை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது நிறைய சொல்கிறாங்க, கூட இருக்கவங்களும் இவ்வளோ அழகாக சொல்கிறாங்களே, எனக்கு போது சந்தோஷமாக இருந்தது. பட் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு விஷயம் நோட் பண்ணேன். முன்னாடி ஒரு 3 ரூபா இடம் இருக்குது, இங்கே பசங்களை உட்கார வைப்பா, அவங்க ஏன்பா நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதை பார்க்கும்போது சந்தோஷம். அண்ட் நம்ம பிளான் பண்ணதோட இன்னும் கொஞ்சம் பசங்க அதிகமாக வந்திருக்காங்கன்னு அங்கேயும் உடனே ஷெல்டர் ரெடி பண்ணாங்க. ஸோ இதையே இவ்வளோ சீக்கிரமாக பண்ணி தரீங்க அப்படின்னா எப்படி பார்த்துவீங்க மக்களை அப்படின்றது எல்லாரும் சொல்கிறது தெரிஞ்ச போது உண்மையிலே மகிழ்ச்சி.
வரலன்னு சொல்றதுக்கு தான் ஃபோன் எடுத்தேன். ஆனால் அவர் என்ன பேசினாருன்னே தெரியல. வர சார், வர சார், வர சார்னு வந்துட்டேன். அப்படி ஒரு சக்தி, உண்மை சொல்லணுமா, பெருமை சொல்ல, உண்மை சொல்ல, அப்படி ஒரு சக்தி. அது நம்ம ரெண்டு பேருக்குமான ஒரு இணைப்பு. அதெல்லாம் எப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நல்ல விழாக்கள் கொடுத்தது. நன்றி.
எந்த நேரத்திலும் நாம் படித்த படிப்பு நம்மை காப்பாற்றும் என இயக்குநரும் நடிகருமான சமுத்திரகனி மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன், இயக்குநரும் நடிகருமான சமுத்திரகனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சமுத்திரகனி, எந்த நேரத்திலும் நாம் படித்த படிப்பு நம்மை காப்பாற்றும் என தெரிவித்தார். மேலும் படித்த வாத்தியாரை விட படிக்கின்ற வாத்தியாருடன் அடிக்கடி மாணவர்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டார்.
நாம் படித்த படிப்பு நம்மளை கையை பிடிச்சி இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும். அது எந்த படிப்பாக இருந்தாலும் சரி. ஏதோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவன் தான் பெரிய ஆள், ஹிஸ்ட்ரி படித்தவன் கம்மியான ஆள் அப்படின்னுலாம் ஒன்றுமே கிடையாது. படிப்பில் வந்து உயர்ந்த படிப்பு, தாழ்ந்த படிப்பு அப்படின்னு எதுவுமே கிடையாது. படிப்பு படிப்பு தான்.
ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்தம் க கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்களின் முன்னெடுப்பில் எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் +2 மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி. நாள் 26/2/2025 புதன்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை. இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானம், அரியலூர், வானாபுரம். சிறப்புரை திரு பி சமுத்திரக்கனி அவர்கள், தேசிய விருது வென்ற நடிகர், திரைப்பட இயக்குனர். முனைவர் ஏ கலியமூர்த்தி அவர்கள், முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு. திரு பு பா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள், பொதுச் செயலாளர், பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை. தோழர் இரா உமா அவர்கள், ஊடகவியலாளர்.
அனைத்து மாணவர்களுக்கும் இலவச பேருந்து வசதி, மதிய உணவு வழங்கப்படும். இந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு தேர்வெழுதும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாணவ மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வசந்தம் க கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்களின் முன்னெடுப்பில் எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம், வாங்க பேசலாம் +2 மாணவர்களுக்கான வழிகாட்டி நிகழ்ச்சி. நாள் 26/2/2025 புதன்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை. இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானம், அரியலூர், வானாபுரம். சிறப்புரை திரு பி சமுத்திரக்கனி அவர்கள், தேசிய விருது வென்ற நடிகர், திரைப்பட இயக்குனர். முனைவர் ஏ கலியமூர்த்தி அவர்கள், முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு. திரு பு பா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள், பொதுச் செயலாளர், பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை. தோழர் இரா உமா அவர்கள், ஊடகவியலாளர். அனைத்து மாணவர்களுக்கும் இலவச பேருந்து வசதி, மதிய உணவு வழங்கப்படும். இந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு தேர்வெழுதும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாணவ மாணவிகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.